Good evening officers. Day paper பாருங்கள். DO மார்க்குரிய பேப்பர் அது DO 3க்குரியது. இந்த அலுவலக முறைமைகள் வந்து MSO மார்க்கும் பொருத்தமானது. MSO 3. இந்த கேள்விகள் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமான கேள்விகள், புது புது கேள்விகள். இதனால் இந்த கிளாஸுக்கு ஏற்கனவே நடந்த கிளாஸில் அந்த நெட்வொர்க் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததால் எங்களுக்கு சரியான வகையில் அதை மெயின்டைன் பண்ணிடலாம் போயிட்டு. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு உடனடியாக வழங்கப்படுது. இதில் இந்த கிளாஸுக்கு வந்தார்கள் எல்லாரும் இதை பார்த்து திரும்ப ஒரு தரம் இந்த ஆன்சர் எழுதி நோட் பண்ணிக்கொள்ளுங்க. பாருங்க, முதலாவது கேள்வி, பொதுமக்களை இலக்காக கொண்டு அரசு அலுவலக முறைமையினுள் நடைமுறைப்படுத்தப்படும் செயற்பாடுகள் இரண்டினை குறிப்பிடுக. பொதுமக்களை இலக்காக கொண்டு அலுவலக நடைமுறைகள், அலுவலக முறைமைகள் அலுவலகங்களில் சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்படுறதை வந்து பொதுமக்களை இலக்காக கொண்டு தான் செய்கிறது. இருந்தாலும் இந்த கேள்வியில் வந்து அவங்க ரெண்டு செயற்பாடுகள் கேட்டுக்கிறதால நாங்கள் எக்கச்சக்கமான செயற்பாடுகள் நாங்கள் எழுதலாம். கூடுதலான செயற்பாடுகள் இருக்குது. அதை ஒவ்வொரு ஆஃபீஸிலையும் வேலை செய்கிற உங்களுக்கும் உங்களோட ஆஃபீஸில் என்னென்ன ஒழுங்கு செஞ்சிருக்கிறீங்களோ அதை நீங்கள் எழுதையிலும் நாங்களும் ஒரு விடசாரம் பாருங்க, எழுதிக்கொள்ளுங்க. பொதுமக்களின் ஆலோசனைகளை கோரும் வகையில் ஆலோசனை பெட்டி அமைத்தல், பொதுமக்களின் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் வகையில் படிவங்களை வடிவமைத்தல், இந்த மாதிரி கூடுதலான விடயங்களை எழுதி கொள்ளலாம். இந்த பேப்பர்களில் நான் பாருங்க, செயற்பாடுகள் 2 தருக 3 தருகன்னு கேட்டுக்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே நாங்கள் படிப்பிச்சதுல முதல் பெச் 2 தருக என்று சொன்னால் நாங்கள் 4 5 என்று சொல்லித்தான் நாங்கள் படிப்பிச்ச. நாங்கள் அந்த உத்தியோகத்தர்கள் விடை எழுதியக்க 2 தான் கேட்டிருந்தாலும் அவங்க 3 4 விடைகளை எழுதி போட்டு வந்துட்டாங்க. இந்த கேள்வி லேசன்றதுக்காக 3 4 விடைகளை எழுதிட்டு வந்துட்டாங்க. அது ஒரு இரராக இருந்தது. அதனால் நாங்கள் 2 தான் அவங்க கேட்டிக்கிறாங்க. அதனால் 2 தாரம் எல்லா கேள்வியும் அப்படித்தான் வரும். அடுத்த ரெண்டாவது கேள்வியை பாருங்க. ஞாபகமூட்டல் தினக்குறிப்பேடு என்பதை சுருக்கமாக விளக்க. இது கோலப் டயரி. கோலப் டயரியை நாங்கள் ஒரு வரைவிலக்கணமாக எழுத சொல்கிறாங்க. பாருங்கள், கோலப் டயரிக்குரிய ஆன்சரை பாருங்க.
அலுவலர்களினால் மேற்கொள்ள வேண்டிய எதிர்கால கடமைகளை உரிய தினங்களில் பதிவு செய்து உரிய காலத்தில் நிறைவேற்றிக் கொள்வதற்காக நடைமுறைப்படுத்தப்படும் பதிவேடு. அதாவது எங்களுக்கு ஒரு 4 நாளைக்கு பிறகு நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கே அந்த உரிய டேட்டில் நோட் பண்ணி அந்தந்த டேட் வரையக்க அந்தந்த வேலைகளை முடிச்சு கொள்வது. அதுக்காக தான் இந்த பதிவேடு நாங்கள் பயன்படுத்தி கொள்வது. அதைத்தான் நாங்கள் சுருக்கமாக இந்த ஒரு ஒரு 4 வரியில நாங்கள் தந்திருக்கிறோம். நீங்கள் இதை வாய்ச்சி உங்களோட பாஷை நடக்கும் கூட இதை மாற்றிக்கொள்ளி எழுதலாம். அடுத்த மூன்றாவது கேள்வியை பாருங்க. அலுவலக முறைமையை உரிய வகையில் பேணிச் செல்லும் வழிமுறைகள் மூன்றினை சுருக்கமாக தருக. அலுவலக முறைமைகளை உரிய வகையில சிறப்பாக நடத்தி செல்றதுக்கு பாருங்க. விடை: நிலையியற் கட்டளைகளை பேணல், ஊழியர்களை ஊக்குவித்தல், தொடர்ச்சியான பரிசீலனை. இது நாங்கள் இதுக்கு முதல் என்ன கூடுதலான இடங்கள்ல அந்த கேள்விகளை கண்டிருக்கிறோம். விடைகளையும் இதுக்கு முதல்ல நாங்கள் அந்த விடைகளை இந்த வீடியோகளில் போட்டிருக்கிறோம், அதை பாருங்க. அடுத்த நாலாவது கேள்வியை பாருங்க. விசேட சிறப்பியலுடைய சேவைகளையும் பணிகளையும் ஒரே இடத்திலிருந்து நிர்வகிப்பதில் உள்ள நன்மைகள் 2 தருக. இது வந்து எங்கட ஒருமுகப்படுத்தப்பட்ட அலுவலக முறைமைகளை வார கேள்விதானது. ஒருமுகப்படுத்தப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட அலுவலக முறைமைகளை நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதில் ஒருமுகப்படுத்தப்பட்ட அலுவலக முறைமைகள், ஒருமுகப்படுத்தப்பட்ட அலுவலக நடைமுறைகள், வேலைகள், கடமைகள் அங்கே நடைமுறைப்படுத்தப்படுதுன்னா அதால் கிடைக்கிற நன்மைகள் பாருங்க. ஒருமுகப்படுத்தப்பட்ட சேவைகள் நாலாம் கேள்வி, மிக குறைந்த ஆளணி போதுமானது. அடுத்தது மேற்பார்வை இலகு. அது உதாரணமாக எங்களுக்கு இவங்க ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறோன்னா அந்த ஆஃபீஸுக்கு மட்டும்தான் போகணும். ஒரு பிளேஸில் மட்டும்தான் இருக்குது. ஒரு ஐடென்டி கார்டு எடுக்கணும் அப்படின்னா ஒரு பிளேஸில் மட்டும்தான் இருக்குது. மற்ற மற்ற இடங்களில் டாக்குமெண்ட் கொடுத்தாலும் கூட ஐடென்டி கார்டு ஒரு இடத்த மட்டும்தான் இஷ்யூ ஆகுது. அப்போ எங்களுக்கு குறைஞ்ச ஆளணியில் அந்த சேவையை மேற்கொள்ளிலும். அடுத்தது மேற்பார்வை இலகு என்றால் குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள்ளான் ஒபிசஸ்கள் எங்களுக்கு அடங்குறதால மேற்பார்வையும் இலகு. அடுத்த கேள்வியை பாருங்க. நிறுவனம் ஒன்றுக்கோ அலுவலக முறைமையானது முக்கியமானது என்பதற்கான இரு காரணங்களை தருக. ஐந்தாவது கேள்வி. இது பாருங்க, அலுவலக முறைமையை நாங்க ஒரு நிறுவனத்துல என்னத்துக்காக செய்கிறோம் அதைத்தான் நாங்க விடைய எழுதணும். கொண்டு பாருங்க, விரைவான சேவை, மக்களுக்கு விரைவான சேவைகளை வழங்குறதுக்காக அலுவலக முறைமைகளை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அடுத்தது சிறந்த ஆவண முகாமைத்துவம், அடுத்தது சிறந்த களஞ்சிய முகாமைத்துவம். இந்த மாதிரி 3 விடயங்களை நீங்கள் எழுதி கொள்ள முடியும். அடுத்த இதில் 2 தான் கேட்டிருக்குது, ஆனால் அதில் 3 தந்திருக்குது. நீங்கள் விடைகள் எழுதிக்க 2 தான் எழுத பாருங்க. ஆறாவது கேள்வியை பாருங்க. பணியாட்குழுவுக்கான வழிகாட்டல் பொருட்டு உருவாக்கப்பட்டுள்ள அலுவலக கையேட்டு செயற்பாட்டு கையேட்டு வகைகள் இரண்டினை குறிப்பிடுக. இந்த அலுவலக கையேட்டு நூல்கள் வந்து 5 நூல்கள் இருக்குது. ஒன்று கொள்கை பிரகடன வழிகாட்டி, அடுத்தது நிறுவன வழிகாட்டி, இன்னும் கூடுதலான ஒரு 3 வழிகாட்டிகள் இருக்குது. திணைக்கள வழிகாட்டி, பல்நோக்கு வழிகாட்டி, அந்த மாதிரி எங்களுக்கு 2 தான் தேவைன்றதால நாங்கள் 2 வழிகாட்டிகளை இதில் தந்திருக்கோம். கொள்கை பிரகடன வழிகாட்டி, அடுத்தது நிறுவன வழிகாட்டி. அடுத்த ஏழாம் கேள்வியை பாருங்க. அலுவலகம் ஒன்றில் பயன்படுத்தப்படும் எழுத்து மூலமான தொடர்பாடல் முறைகள் இரண்டினை குறிப்பிடுக. இது வந்து எங்களுக்கு எழுத்து மூலமான தொடர்பாடல்கள் எங்களுக்கு கூட தெரியும். இருந்தும் நாங்கள் மிக முக்கியமான ஒரு 2 விடயத்தான் இதில் தந்திருக்கோம். ஒன்று அலுவலக குறிப்பு. அலுவலக குறிப்பு வந்து நாங்கள் எழுத்து மூலமாகத்தான் இதை நாங்கள் தொடர்பாடல் செய்யலாம். இதுக்கு கடிதம் மாதிரி எழுதியோ வேறு இமெயில் அனுப்பியோ அடுத்தது ஃபெக்ஸ் அனுப்பியோ ஒன்றுமே செய்யலாது. ஆஃபீஸுக்குள்ள திணைக்கள தலைவரு கூட நாங்கள் தொடர்பாடல் செய்யணும் அப்படின்னா அந்த அலுவலக குறிப்பு மட்டும்தான் நாங்கள் செய்யலாம். அதாவது ஃபைலில் கடிதங்கள் ஏதாவது விடயங்கள் தொடர்பாக அலுவலக குறிப்பு மாதிரி எழுதி அவருக்கு கொடுத்தோ அதிலிருந்து அவற்றை அனுமதியை நாங்கள் எடுத்ததுக்கு பிறகு தான் நாங்கள் வேலைகளை செய்யலாம். இது உண்டு. அடுத்தது மெமோ கார்டு. மெமோ கார்டு வந்து பிராஞ்சுகளுக்குள்ள திணைக்கள தலைவர் ஏதாவது தகவல் அனுப்பணும் அப்படின்னு சொன்னால் இந்த மெமோ கார்டு அங்கே யூஸ் பண்ணப்படும். இது ஒரு வித்தியாசமான ஒரு முறைதானது. இந்த 2 முறையும் நீங்கள் எழுதி கொள்ள முடியும். அடுத்தது நேரியல் ஒழுங்கமைப்பின் நன்மைகள் 2 தருக. நேரியல் ஒழுங்கமைப்பு அதாவது நேர்கோட்டு ஒழுங்கமைப்பு. இது வந்து எழுதி கொள்ளுங்க. நிறுவனத்தை இலகுவாக வழி நடாத்த முடியும். அடுத்தது இலகுவாக தீர்மானம் எடுக்க முடியும். இது ரெண்டும் வந்து இந்த நேர்கோட்டு அலுவலக ஒழுங்கமைப்புக்கும் பொருத்தமான விடைகள் ரெண்டும். அடுத்த ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. கோப்பு ஒன்றில் கடிதங்களை இணைக்கும் போது கவனத்தில் கொள்ளப்படும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறைகள் இரண்டினை குறிப்பிடுக. கோப்பு ஒன்றில் கடிதங்களை இணைக்கும் போது கவனத்தில் கொள்ளப்படும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறைகள். இது கோப்பு முறைகள், கோப்பிடும் முறைகள். இது மாறி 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 கேள்விகளை வந்து கொண்டே இருக்கும். இதுக்கு முதல்ல நாங்கள் இதை படிப்பிச்சிருக்கோம். இந்த கேள்வி வரையக்க நீங்கள் யோசிச்சிருப்பீங்க என்னத்தை எழுதுறேன்னு சொல்லி. இரண்டா கேள்விகள் வித்தியாசமான வித்தியாசமான வகையில் அந்த கேள்விகள் வரும். ஒன்று புத்தக கோப்பு முறைமை, அடுத்தது பிளந்த கோப்பு முறைமை, அதாவது கோவையிடும் முறைகள்.
அடுத்த 10ஆம் கேள்வியை பாருங்க. ஒன்றிணைந்த கோவையின் அனுகூலங்கள் 2 தருக. ஒன்றிணைந்த கோவை என்று சொன்னா புத்தக கோவை. இந்த புத்தக கோவையில என்ன அனுகூலங்கள்? மிக கூடுதலான விடயங்கள் எழுதலாம். அவங்க 2 தான் கேட்டிருக்கிறாங்க. புத்தக கோவை என்ன நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பக்கம் கடிதங்கள் கட்டி கொண்டே போறது, அதுக்கு குறிப்புத்தாள் கிடையாது, கடிதம் மட்டும்தான். ஒரு பக்கத்துல ஒரு பக்கம் கடிதம் மட்டும் கட்டி போறது. முதலாவது பக்கம் முதல் முதல் வந்த கடிதம் அங்க மேலுக்கு இருக்கும். அடுத்துக்கடுத்த வார கடிதங்களை எல்லாம் கீழே கீழே கட்டி கட்டி நாங்கள் போவோம். இதுக்கு வந்து நன்மைகள், அலுவலக குறிப்பு எழுதும் நேரம் சேமிக்கப்படும். என்னடா குறிப்பு இல்லை அங்க. அடுத்தது காகிதாதிகள் சேமிக்கப்படும். இந்த 2 விடையும் நீங்க எழுதக்கூடியது. 11வது கேள்வியை பாருங்க. அரசு அலுவலகம் ஒன்றில் செயற்படுத்தப்படும் நடைமுறை விதிகள் 4 குறிப்பிடுக. இது வந்து கூடுதலாக எக்கச்சக்கமான இடங்கள்ல நீங்க இந்த கேள்விகளை பார்த்திருப்பீங்க. கூடுதலான இடங்கள்ல இந்த கூடுதலான இடங்கள்ல அந்த கேள்விகளை பார்த்திருப்பீங்க. இது சரியான விடைகள் சரியான இடங்கள்ல உங்களுக்கு தந்திரிக்கப்பட மாட்டாது. இதுல இந்த 4 நடைமுறை விதிகளும் வந்து எழுதி கொள்ளுங்க. 11வது கேள்வி, தாபன நடைமுறை விதிகள், அரசாங்க சேவை ஆணைக்குழு விதிகள், நிதி நடைமுறை விதிகள், ஒழுக்காற்று நடைமுறை விதிகள். இந்த 4 விதிகளும் இல்லாம எந்த ஒரு திணைக்களமோ சரி எந்த ஒரு நிறுவனமோ சரி இயங்காது. இதுதான் அந்த 4 நடைமுறை விதிகளும். அடுத்த கேள்வியை பாருங்க. 12ஆம் கேள்வி, அலுவலகம் ஒன்றில் பல்வேறு கருமங்கள் ஆற்றப்படும் போது அவை தொடர்பாக விடய அலுவலரினால் வேலை நடைமுறை விதிகள் தயாரிக்கப்படுகின்றது. அவ்வாறான வேலை நடைமுறை விதிக்குள் உள்ளடக்கப்பட வேண்டிய விடயங்களை சுருக்கமாக குறிப்பிடுக. இது வேலை நடைமுறை விதி. இதில் நோட் பண்ணி கொள்ளுங்க. வேலை இலக்கம், வேலை விவரம், வேலை ஆரம்பிக்கும் நேரம், வேலை முடிவடையும் நேரம், தேவைப்படும் தகவல்கள், ஆவணங்கள், கட்டணங்கள் ஏதும் இருந்தால், அடுத்தது அனுமதிக்கும் அதிகாரி. இதுதான் அந்த 7 விடயங்கள். இன்னும் கூட நீங்கள் உங்களோட உங்களோட ஆஃபீஸுகளில் என்னென்ன விடயங்கள் நீங்கள் செய்கிறீங்களோ அதையும் கூட எழுதி கொள்ளலாம். இதுக்கு கொமனா இதுதான் என்ற ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்றும் இல்லை. அந்த திணைக்களத்துக்கு திணைக்களம் இது வேறுபடும். அடுத்த கேள்வியை பாருங்க. விடய அலுவலர் ஒருவராக அலுவலகம் ஒன்றில் சேவையாற்றும் போது தனது சேவையினை சிறப்பாக ஆற்றுவதற்கு பேணி வர வேண்டிய ஆவணங்கள் 5 பெயரிடுக.
பாருங்க, இதில் மிக முக்கியமாக நீங்கள் எழுத வேண்டிய ஆவணங்கள் தானே இந்த தரப்பட்டிருக்கு. நீங்கள் கூட எழுதலாம், ஆனால் இதுதான் மிக முக்கியமானது. இது எழுதுனீங்கன்னா உங்களுக்கு எந்த மார்க்ஸும் குறையாது. 1 கடமை பட்டியல், 2 கோவை பதிவேடு, 3 உள்வரும் தபால் பதிவேடு, 4 வெளிச்செல்லும் தபால் பதிவேடு, அடுத்தது அரச பொருட்பதிவேடு. இந்த ஐந்தும் ஒரு உத்தியோகத்தருக்கு மிக அவசியமான பதிவேடுகள். அடுத்தது படிவம் தொடர்பான கட்டுப்பாட்டு செயல்முறைகள் 4 தருக. படிவம் தொடர்பான கட்டுப்பாடு, ஃபோம் கண்ட்ரோல் என்ற படிவங்களை விரயமாக்காம செய்யறதுக்கு இருக்கிறதுக்காக நாங்கள் மேற்கொள்கிற செயற்பாடுகள். ஒன்று பாருங்க, தேவைப்படும் படிவம் தொடர்பில் பொருத்தமாக திட்டமிடல். இரண்டு எங்களுக்கு எத்தனை எத்தனை பேப்பரில் ஃபோம் தேவைப்படும், தகவல்கள் கூடுதலாக சேர்க்கப்படணுமான்றதை நாங்கள் திட்டமிடணும். அடுத்தது எங்களுக்கு தேவையான ஃபோம்ஸுகள எண்ணிக்கையை நாங்கள் மதிப்பிடணும். அடுத்தது படிவம் தொடர்பாக பதிவேடு பேணப்படணும். அடுத்தது பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேணும். இது படிவம் தொடர்பான கட்டுப்பாடுகளை நாங்கள் மேற்கொள்றதுக்காக செய்யப்படுற செயற்பாடுகள். 15வது கேள்வியை பாருங்க, அலுவலக குறிப்பு தயாரிக்கும் முறையினை சுருக்கமாக குறிப்பிடுக. இது வந்து ஒரு புதிய கேள்வி. இது அலுவலக குறிப்பு எப்படி எழுதுறேன் கேள்வி. அலுவலக குறிப்பில் என்னென்ன அடங்கணும் இல்லை, எப்படி எழுதுறது. முதலாவது பாருங்க, கிடைக்கப்பெறும் கடிதத்தின் விடயத்தினை சுருக்கமாக குறிப்பிடல். என்ற கடிதத்தை பார்த்து எழுதுறல்ல, அந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை சுருக்கமாக. மற்றது அந்த விடயத்தின் வரலாற்றினை சுருக்கமாக குறிப்பிடல். இப்போ அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டது ஒரு கன்ஃபர்மேஷன் சம்பந்தமான ஒரு விடயம் பண்ணியோன்னா, அந்த கன்ஃபர்மேஷன் சம்பந்தமான கடிதங்களை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் என்னென்ன நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திக்கமோ அதை சுருக்கமாக இதில் எழுதணும். அடுத்தது நாங்கள் கொடுக்குற பதில் வந்து அதில் நன்மைகள் தீமைகள் குறிப்பிடப்படணும். நாலாவது அந்த பொருத்தமான இடங்களில் பக்க இலக்கங்கள் குறிப்பிடப்படணும். என்று அதில் எழுத போகிறோம் என்னென்ன கடிதம் ஏற்கனவே அனுப்பப்பட்டிருக்கின்ற சொல்லி அந்த கடிதங்கள் இலக்கங்களும் இந்த குறிப்பில் எழுதப்பட வேணும். ரைட், அவ்வளோதான். மிகச் சுருக்கமாக ஒரு வித்தியாசமான கேள்வி என்னுடைய பாதிரியம். நாங்கள் அடுத்த கிளாஸில் சந்திப்போம். Thank you.